கல்யாண சமையல் பிரமாதம் கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். தேங்காய் சாதம், தித்திப்பு பொங்கல், மாங்காய் சாதம், மிளகு பொங்கல். தேங்காய் சாதம், தித்திப்பு பொங்கல், மாங்காய் சாதம், மிளகு பொங்கல், எலுமிச்சை சாதம், எள்ளுச் சாதம், புளியோதரையுடன் புது தயிர் சாதம். கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். பால் பாயசம், அவல் பாயசம், ரவா பாயசம், அரிசி பாயசம். பால் பாயசம், அவல் பாயசம், ரவா பாயசம், அரிசி பாயசம், சேமியா பாயசம், கோதுமை பாயசம், ஜவ்வரிசி பாயசம், இளநீர் பாயசம். சேமியா பாயசம், கோதுமை பாயசம், ஜவ்வரிசி பாயசம், இளநீர் பாயசம். கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். அப்பளம், வடை, மிச்சர், அல்வா, பப்படம், பாதுஷா, பாசந்தி, குஞ்சலாடு, போண்டா, ஜிலேபி, பால்கோவா, ரசமலாயுடனே கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். பத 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 மபாம கரிஸரி ஆ என்னென்று சொல்வேன். பத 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 மபாம கரிஸரி ஆ என்னென்று சொல்வேன். கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். கம கம கமவென மபாம கரிஸரி கம கம கமவென தாளித்த வாசனை. கம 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 மபாம கரிஸரி கம கம கமவென தாளித்த வாசனை. கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம். பத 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 மபாம கரிஸரி வித வித விதமான பட்சணம் பலே பலே. பத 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 மபாம கரிஸரி வித வித விதமான பட்சணம் பலே பலே. கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம்.
நின்னினி தாதத முருங்கைக்காய் சாம்பார் நிநிநிநி தாதத முட்டைக்கோஸ் பொரியல் நின்னினி தாதத முருங்கைக்காய் சாம்பார் நிநிநிநி தாதத முட்டைக்கோஸ் பொரியல் நின்னினி தாதத பாகக்காய் பிரட்டல் நிநிநிநி தாதத கத்திரிக்காய் பிட்லே நின்னினி தாதத பாகக்காய் பிரட்டல் நிநிநிநி தாதத கத்திரிக்காய் பிட்லே பப பப மம மம கக கக ரிரி ரிரி கேரட் துருவல் கிழங்கு வறுவல் பப பப மம மம கக கக ரிரி ரிரி கேரட் துருவல் கிழங்கு வறுவல் கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம் கண கச்சிதமான கல்யாண சமையல் பிரமாதம்.